என் இனிய நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன். நம்ம வாழ்க்கையில சரியான தொழில் பாதைய எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு. ஏன்னா இது நம்ம எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற ஒரு விஷயம் இல்லையா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் ஸ்கூல் முடிச்ச புதுசுல இருந்த குழப்பம். எல்லாரும் ஏதோ ஒரு கோர்ஸ் எடுக்கிறாங்க, நானும் எடுக்கணுமா? இன்ஜினியரிங் போனா நல்லா இருக்குமா? இல்ல டாக்டர் ஆனா நிறைய சம்பாதிக்கலாமா? இப்படி ஆயிரம் கேள்விகள் என் மனசுல சுழன்றுட்டே இருந்துச்சு. யார கேட்டாலும் ஒருத்தர் ஒரு ஐடியா சொல்றாங்க. கடைசியில நான் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அப்பதான் ஒருத்தர் எனக்கு ஒரு நல்ல யோசனை சொன்னார். உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு யோசிச்சுப்பாரு. நீ எதை செய்யும்போது சந்தோஷமா இருக்கே, எது உன்னை ஆர்வமா வச்சிருக்குன்னு கேட்டார். அந்த கேள்வி என் மனச தொட்டுச்சு. உண்மைய சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்தே எனக்கு கதைகள் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். புதுசு புதுசா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஆனா அத ஒரு தொழிலா பார்க்க முடியுமான்னு எனக்கு தோணல. எல்லாரும் டாக்டர், இன்ஜினியர்னு பேசும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. ஆனா அந்த நபரோட வார்த்தைகளுக்கு பிறகு நான் வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு பிடிச்ச விஷயங்களை வச்சு நான் என்ன பண்ண முடியும்னு தேட ஆரம்பிச்சேன். நிறைய புக்ஸ் படிச்சேன், இன்டர்நெட்ல ரிசர்ச் பண்ணேன், அந்த துறையில இருக்கிற சில பேரை சந்திச்சு பேசினேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சது, எனக்கு பிடிச்ச எழுத்துத் துறையிலையும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு. கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. எல்லாரும் ஒரு பாதுகாப்பான பாதையை தேர்ந்தெடுக்கும்போது நான் ஒரு புது வழியில போக போறேனேன்னு ஒரு தயக்கம். ஆனா என் மனசு முழுக்க அந்த ஆசை இருந்துட்டே இருந்துச்சு. கடைசியில நான் ஒரு பத்திரிகை துறையில சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சேன். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நான் விரும்பி செய்யற வேலைய செய்றேன். ஒவ்வொரு நாளும் புதுசா கத்துக்கிறேன், நிறைய பேரை சந்திக்கிறேன், என் எண்ணங்களை மத்தவங்க கிட்ட கொண்டு சேர்க்கிறேன். இது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால என் நண்பர்களுக்கு நான் சொல்றது இதுதான். மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு உண்மையாவே என்ன பிடிச்சிருக்குன்னு கண்டுபிடிங்க. உங்களுடைய திறமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த துறையில இருக்கிற வாய்ப்புகளை பத்தி ஆராயுங்க. ஒருவேளை அது உடனே உங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுக்காம இருக்கலாம். ஆனா நீங்க விரும்பி செய்யற வேலை உங்களை எப்பவும் சந்தோஷமா வச்சிருக்கும். அந்த சந்தோஷமே ஒரு பெரிய வெற்றி தான். தைரியமா உங்க மனசு சொல்ற வழியில போங்க. உங்களுக்கான சரியான பாதை அங்கதான் காத்துட்டு இருக்கும்.